சொந்தம்.
Akila, என் மேலே உனக்கு கோவம் இல்லை? அன்னைக்கு நீ என் ரூம்குள்ளே வந்தப்போ கையில் கிடச்சதை தூக்கி உன் மேலே எரிஞ்சிட்டேன். இருந்தாலும் இன்னைக்கு என் உயிரை நீ காப்பாற்றிருக்க. I'm sorry Akila. நான் உன்னை பார்க்கணும், உன் கூட பேசணும்னு எவ்வளோ தடவை ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் என்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதை தடுத்துடுச்சு. ஓடி ஆடி தெரிஞ்ச மனுஷன் இல்லையா, ஒரே ரூமில் இப்படி படுத்த படுக்கை ஆயிட்டேன். மற்றவங்களோட பரிதாபமான பார்வை என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிடுச்சு. நீயும் என்னை பரிதாபப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஐயோ,
தெரியும். வேற என்ன? என்னால் உன்னை சந்தோஷமா வச்சிருக்க முடியுமா? இல்லை உன்னை வெளியில கூட்டிட்டு போக முடியுமா? இது கல்யாணமே இல்லை அகிலா. உன் வறுமையை பயன்படுத்தி உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆமா அகிலா, ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட? உன் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன் அகிலா. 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 உன் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன்.
இங்க பாருங்க, நீங்க என்னை பத்தி ரொம்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் உங்களை பரிதாபப்பட்டெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, மனப்பூர்வமா விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே என்ன பிடிச்சிருக்குன்னு, அது உண்மையா இருந்தா இனிமே இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எனக்கு இனிமே உங்களை விட்டா யார் இருக்கா? இப்படி பேசி என்ன ஒதுக்கி வச்சீங்கன்னா நான் எங்க போவேன்?
இல்லை அகிலா, நான் இருக்கேன் அகிலா. உனக்கு நான் இருக்கேன் அகிலா.
இனிமே உங்களை பார்க்கறதுக்கு இந்த ரூம்ல நான் வரலாம்ல?
உன் ரூம்குள்ளே வரத்துக்கு நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா?
Thank you.
ஐயோ, ரத்தம். டாக்டருக்கு ஃபோன் பண்ணு.
இல்லை, ஃபோனெல்லாம் வேண்டாம், சரியா போயிடும். அத்தெல்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது மறுபடியும் உன் தலையில அடிபட்டிருக்கு? கௌரி ரூம் பக்கம் போனியா? எத்தனை தூரம் சொன்னாலும் ஏன் கேட்க மாட்டேங்கிற?
நீ என்ன, நீ அடிப்பட்ட இடத்துல அடிபட்டிருக்கு. அவன் குணம் தெரிஞ்ச எதுக்கு நீ அந்த பக்கம் போனீங்க?
அவர் ரூம்ல தீ பிடிச்சிருச்சுப்பா.
என்ன சொல்றீங்க நீ?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. முத்தியான மெழுகுவத்தி கொளுத்தி வச்சுட்டு வெளியே போனாரு. அது எப்படி தவறி பெட்ல விழுந்து அவர் பெட்ஷீட் எல்லாம் எரிஞ்சிருச்சு. பயங்கரமா அலற சவுண்டு கேட்டுது. அப்புறம் நான் போய் பார்த்து நெருப்பு அணைச்சேன்.
என்னது தீ பிடிச்சிருச்சா?
அண்ணி, கௌரி கொண்டா ஆகலையே?
இல்ல, ஒன்னும் ஆகல.
எங்க அந்த முத்தையா? எங்கடா தொலைஞ்ச?
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. ஐயாவுக்கு இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஐயாவை தனியா விட்டு கடைக்கு போயிருக்க மாட்டேம்மா.
என்னாச்சு? எல்லாரும் ஹாலில் நின்றுட்டு இருக்கீங்க?
அப்பா, கௌரியோட ரூம்ல தீ பிடிச்சிருச்சா?
ஐயோ, எப்படிடா?
எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அண்ணி பார்த்து நெருப்பு அணைச்சிட்டாங்க.
என்னாச்சு Akila? தலையில ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. டேய், என்னடா பாத்துட்டு சும்மா இருக்கிறீங்க? ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கடா அர்ஜென்ட்டா.
ஆமா, இவளை பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்குங்க. அவன் கௌரி அங்க என்னன்னு தெரியல. படி.
அண்ணி வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோம்.
வேண்டாம்ப்பா.
இங்க கொஞ்சம் சொன்னா கேக்குறீங்களா அண்ணி? ஏற்கனவே அடிப்பட்ட இடத்துல அடிபட்டிருக்கு, செப்டிக் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க வாங்க.
புரி, உனக்கு ஒன்றும் ஆகலையப்பா?
கௌரி, என்னப்பாச்சு?
எனக்கு எதுவும் ஆகலை. அகிலா என்னை காப்பாத்திட்டாப்பா. அகிலா மட்டும் வரலனா என்னை நீங்கள் உயிரோடவே பார்த்துருக்க முடியாதுப்பா. அதுக்கு அகிலா தான்ப்பா நான் நன்றி சொல்லணும். அகிலா எங்கப்பா?
அகிலாவுக்கு தலையில லேசா அடிபட்டிருக்கு. பிரபா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கான்.
நான் நெருப்பு நெருப்புன்னு கத்தினப்போ பதறி ஓடி வந்ததுல அவளுக்கு அடிபட்டுடுச்சு. அவளோட உயிரை கூட பொருட்படுத்தாம அவ என்னை காப்பாத்திருக்காமா.
அதுதான்ப்பா ஒய்ஃபுங்கிறது. கௌரி, நாம யாருக்கும் தீங்கு நினைக்கல, அதான் நமக்கு எந்த ஆபத்தும் வரல. நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே. அகிலா உன் ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஒருவேளை ஆண்டவனாக பார்த்து இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தான் அகிலா உன் ரூமுக்கு வர வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எப்படியோப்பா உனக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் போயிடுச்சு பத்தியா? அதுக்கு ஆண்டவனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்ப்பா.
அகிலா பாவம்ப்பா, ரொம்ப பயந்து போயிட்டா. அம்மா, நீயும் அகிலாவுக்கு துணையா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம்ல?
உன்னை பார்க்குற வேகத்துல ஓடி வந்துட்டோம்ப்பா.
முத்தையா, இந்த எரிஞ்சு போன பெட்ஷீட்டு தலானிலாம் தூக்கி வெளியில் போட்டு ஃப்ரெஷ்ஷாக பெட் அரேஞ்ச் பண்ண. கௌரி, இன்னையோட உன்னை பிடிச்ச கெட்ட நேரம் தொலைஞ்சது நல்லா நினச்சிக்கடா. மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடு. தைரியமா இருடா.
அப்பா.
என்னப்பா?
அப்பா, இனிமே அகிலாவே எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணட்டும்பா. முத்தையாவை மற்ற வேலையை பார்க்க சொல்லுங்க.
கௌரி, இப்படி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரணும்னு எத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அகிலாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்ப்பா. அதுதான் நான் ஆசைப்பட்டேன். என் ஆசை நிறைவேறிடுச்சுடா. ரொம்ப சந்தோஷம் கௌரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. அது இந்த குடும்பத்துல யாருக்குமே நிலையா இருக்காது. இந்த வீட்டுல யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது. அதை நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
என்ன சபிதாமா, காலையில இருந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்கீங்க, உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே?
உடம்பு நல்லாதான் இருக்கு, மனசுதான் பெரிய குழப்பத்துல இருக்கு கனகா.
ஏன் என்னாச்சு? ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டியதானம்மா?
நேத்து தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கார்த்திகை பத்தி தெளிவான ஒரு முடிவுக்கு என்னால வர முடியல. அதான் காலையில இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன்.
உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஒரு முடிவுக்கு வர வேண்டியது தானம்மா?
குழப்பத்துக்கு காரணமே அவங்க தான். கார்த்திகை நான் மறந்தாலும் அவங்க மறக்கல. எப்ப பாரு அவரை திட்டிட்டே இருக்காங்க.
அவங்க சொல்றதுல என்னம்மா தப்பு இருக்கு? கார்த்திக் சார் கூட அப்படிதான் நடந்துட்டு இருக்காரு.
அவர் தப்பு செஞ்சார் கனகா, நான் ஒத்துக்கிறேன், மறுக்கல. ஆனா தப்பு செஞ்ச ஒரு மனுஷன் திருந்தவே கூடாதா? கார்த்திக் 2-3 சந்தர்ப்பத்துல திருந்திட்டாங்கிறத நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகத்துல யார் தான் தப்பு செய்யல? ஒரு மனுஷனை ஒரேடியா வெறுத்து ஒதுக்கிட கூடாது. அவருக்கு இன்னொரு பக்கம்னு ஒண்ணு இருக்கும், அதையும் நாம பார்க்கணும்.
பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டாங்கிற கோபம் உங்க அப்பா அம்மாவுக்கு. அவங்க அவர் மேல கோவப்படுறது நியாயமா தான் படுது.
நீ சொல்றது சரிதான் கனகா. கார்த்திக் ஒரு காலத்துல அப்படி இருந்திருக்கலாம், ஆனா இப்போ அப்படி இல்லையே. எங்க அப்பா அம்மா மனசுல அவர் கெட்டவருங்கிற எண்ணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அத அவங்களால மாத்திக்க முடியல. பட் என் மனசுல அவர் நல்லவருங்கிற எண்ணம் தான் இருக்கு.
இருக்கலாமா? அந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப அப்பாவி மாதிரி தான் தெரியுது. அப்படிப்பட்ட தாய்க்கு பிறந்த புள்ள நிச்சயமா கெட்டவரா இருக்க மாட்டாருன்னு நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன்.
கார்த்திகோட அம்மா இங்க வந்து போனதுல இருந்தே என் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடுச்சு. நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதை நினைச்சு பாவம் அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்க சொன்ன சில விஷயங்களை நினைச்சு பார்த்தா என் மனசுக்கு கூட நியாயமா தான் படுது கனகா.
எப்படியோம்மா மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணுங்கிறதே எங்களோட ஆசை. அப்படி நடந்துருச்சுன்னா மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊத்துறேன்னு வேண்டியிருக்கேம்மா.
கனகா, என்ன இந்த பக்கம்?
சபிதாமாவுக்கு மாத்திரை வாங்க வந்தேன்.
சபிதாவுக்கு மாத்திரையா? ஏன் என்னாச்சு அவளுக்கு?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையா, லேசா ஜுரம் அடிச்சுது, அதான் மாத்திரை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சபிதாவை நல்லா பாத்துக்கோமா. எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க ஐயா. 2 நாளைக்கு முன்னாடி உங்க அம்மாவும் நாடார் அம்மாவும் சபிதாமா கிட்ட பேசிட்டு போனாங்க.
எங்கம்மா வந்தாங்களா?
ஆமா ஐயா, உங்க அம்மா சபிதாமா கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டு பேசிட்டு இருந்தாங்க. சபிதாமா கூட யோசிச்சு சீக்கிரம் ஒரு நல்ல முடிவுக்கு வரேன்னு உங்க அம்மா கிட்ட சொன்னாங்க. உங்க அம்மா வந்துட்டு போனதுல இருந்து சபிதாமா கிட்ட ஒரு நல்ல மாற்றம் தெரியுதுங்க ஐயா. எப்படியோ அந்த ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கணுங்க.
சரிம்மா, நான் வரேன்.
சரிங்க.
என்னம்மா என்னம்மா
ஒன்றும் இல்லைப்பா.
விஷயம் இல்லாம நீ என் ரூம்குள்ள வரமாட்டியே, என்ன விஷயம் சொல்லு.
பப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்.
क्या बोलता है
எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. கல்யாணத்தை நிறுத்திடுங்கப்பா.
தும் பாகல் ஹோ கயா கியா? நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு, கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இப்போ வந்து பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்?
நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ப்பா. எனக்கு பிடிக்கல.
ஏம்மா இப்படி சொல்ற? ஏன்
எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலப்பா.
மாப்பிள்ளைய பிடிக்கலன்னா அதை நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும் பேட்டி. இப்போ வந்து சொன்னா எப்படி?
எனக்கு காரணம் எல்லாம் சொல்ல தெரியல. பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளவுதான்.
இதோ பார் பேட்டி, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா உங்க அப்பனோட மானம் மரியாதை எல்லாம் போடும். மாப்பிள்ளை குடும்பம் சாதாரணமானது இல்ல, பெரிய பிசினஸ் ஃபேமிலி. திடீர்னு இப்ப கல்யாணம் வேணாம்னு சொன்னா எல்லாம் கெட்டுப்படும். நம்ம ஆளுங்க யாரும் நம்மள மதிக்க மாட்டாங்க. சம்ஜே, நீ அந்த ஆளுக்கு சம்சாரம் ஆய்த்தான் ஆகணும். இந்த ஷாதி கண்டிப்பா நடக்கும்.
வேண்டாம்னு சொல்றல, ஏன்பா திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க?
எனக்கு என் கௌரவம் தான் முக்கியம். இந்த கல்யாணம் மட்டும் நின்னு போச்சுன்னா நீ என் பேட்டின்னு கூட பார்க்காம நான் உன்னை சுட்டு கொன்னுருவேன். அப்புறம் உங்க அம்மாவும் நானும் தற்கொலை பண்ணிப்போம். புரியுதா? ஜாவ் ஜாவ்.
என்ன சாரதா, எல்லா பசங்களும் புது ட்ரெஸ் போட்டுட்ருக்கு, நீயும் புது புடவை கட்டிகிட்டு இருக்க, ஏது இதெல்லாம்?
நீங்க உள்ள வாங்க. வாங்க. இத கட்டிட்டு வாங்க.
எனக்கு வேற இருக்கா? ஏது சாரதா இதெல்லாம்?
நீங்க முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க. அப்புறமா நான் எல்லாம் சொல்றேன். குழந்தைங்க உங்களோட சேர்ந்து சாப்பிடணுங்கிறதுக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாங்க.
இப்போவாது சொல்லு சாரதா, ஏது இதெல்லாம்?
மாமி ராமேஸ்வரம் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பார்சலை கொடுத்தாங்க. இதுல குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் இருக்கு, தீபாவளி அன்னைக்கு பிரிச்சு எடுமான்னு சொன்னாங்க. நானும் ஏதோ தங்கத்தோட குழந்தைங்களுக்கு தான் ட்ரெஸ் இருக்கும்னு நினைச்சு பிரிச்சேன். பார்த்தா நம்ம எல்லாருக்குமே அதுல இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தங்க ட்ரெஸ் கவர் மேலையும் அவங்கவுங்க பேரை எழுதி வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
என்ன சாரதா இதெல்லாம்? நெருங்கின சொந்தக்காரங்க கூட கஷ்டம்னு ஒரு வார்த்தை சொன்னால் விலகி ஓடுற இந்த காலத்தில் மாமி மட்டும் நம்ம மேலே ஏன் இவ்வளோ பாசமாக இருக்காங்க? இதெல்லாம் பார்க்கும்போது மாமி நமக்கு பூர்வ ஜென்ம சொந்தம்னு நினைக்கிறேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.